இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். சிலுவை முன்னா உலகமே பின்னா, சிலுவை முன்னா உலகமே பின்னா. இயேசு சிந்திய குருதியினாலே விடுதலை அடைந்தேனே. இயேசு சிந்திய குருதியினாலே விடுதலை அடைந்தேனே. இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். இதோ பெரிய குரு வருகின்றார், வருகின்றார், இறைவனுக்குகந்தவர் வருகின்றார். பெரிய குரு வருகின்றார், வருகின்றார், இறைவனுக்குகந்தவர் வருகின்றார். இவர்க்கிணையாக இறை சொல்லை ஏற்று நடப்பவர் வேறில்லை. இவர்க்கிணையாக இறை சொல்லை ஏற்று நடப்பவர் வேறில்லை. எனவே அவர் தம் கோத்திரத்தில், எனவே அவர் தம் கோத்திரத்தில் இனிதே செழிப்புற ஆணையிட்டார். இதோ பெரிய குரு வருகின்றார், வருகின்றார், இறைவனுக்கு உகந்தவர் வருகின்றார். மங்கள ஆரத்தி எடுத்துமை அழைத்தோம், ஆயரே நீர் வருக, குருகுலமே வருக, திருப்பலி செலுத்திட வருக வென்றழைத்தோம், ஆயரே நீர் வருக, குருகுலமே வருக. மங்கள ஆரத்தி எடுத்துமை அழைத்தோம், இறை மக்களே வருக, இறை மக்களே வருக. திருப்பலி கண்டிட வருக வென்றழைத்தோம், இறை மக்களே வருக, இறை மக்களே வருக.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அருமையான சகோதர சகோதரிகளே, நீ நம் கண்களுக்கு விலையேற பெற்றவன், விலையேற பெற்றவள், உன்னை நான் நிறைவாய் ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்மை ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார். இறைவனுடைய பார்வையிலே நாம் யாருமே மதிப்பு குறைந்தவர்கள் அல்ல. நாம் எந்த நிலையில் இருந்தாலும் அந்த நிலையோடு கடவுள் நம்மை ஏற்றுக்கொள்கிறார். நீங்களும் நானும் செய்ய வேண்டியது இந்த புனிதை செய்ததைப் போல இறைவனுக்கு நம்மை அர்ப்பணிப்பது. அப்படி அர்ப்பணித்தோம் என்று சொன்னால் நாமும் கூட புனிதர்கள்தான். பல்வேறு இடங்களிலிருந்து கடவுளுடைய பார்வை இந்த ஆண்டு என மேல் படுமா படாதா என்ற ஏக்கத்தோடு வந்திருக்கின்றீர்கள். கவலைப்பட வேண்டாம். எல்லாரையும் கடவுள் கருணை கண் கொண்டு பார்க்கிறார். மரிய மகதலேனாளை பார்த்த அதே பார்வை உங்களையும் என்னையும் பார்க்கிறது. நாம் கடவுளை பார்ப்போம், வாழ்வை மாற்றுவோம். ஒவ்வொரு திருவிழாவும் ஒரு நன்றி விழா. கடந்த ஆண்டு முழுவதும் இந்த புனிதை வழியாக பல்வேறு நலன்களை நாம் பெற்றிருக்கிறோம்.
அதற்காக நாம் நன்றி சொல்ல வந்திருக்கிறோம். இந்த ஆண்டும் இந்த புனிதை வழியாக இறைவனுடைய அருள் ஆசீரும் நலங்களையும் வளங்களையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள புனிதையிடமிருந்து ஏதாவது ஒன்றை கற்றுக்கொண்டு என் வாழ்விலே ஒரு சிறு மாற்றத்தையாவது ஏற்படுத்தி இறைவனுக்கு ஏற்ற வகையிலே வாழ்வேன் என்ற முனைப்போடு வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் சேலம் மறை மாவட்டம் அன்போடு வாஞ்சையோடு வரவேற்கிறது. கவலைப்படாதீர்கள், எல்லாரையும் கடவுள் ஆசீர்வதிப்பார். இங்கிருந்து போகின்ற போது எல்லாருக்கும் இந்த புனிதை வழியாக, பரிந்துரை வழியாக இறையருளும் ஆசீரும் நிறைவாக கிடைக்கும். சேலம் மறை மாவட்ட ஆயர் நமக்காக வந்திருக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்க வந்திருக்கின்றார். புனிதை வழியாக ஏராளமான தேவைகளை எடுத்துச் சொல்லி நமக்கு அருளை பெற்றுத்தர வந்திருக்கிறார். அவரோடு இணைந்து இறை மக்களாகிய நாம் அனைவரும் கடவுளுக்கு நன்றி சொல்வோம். மறை மாவட்டத்திற்காக நன்றி சொல்வோம், ஆயருக்காக நன்றி சொல்வோம், இங்கு வந்திருக்கின்ற அனைத்து மக்களுக்காகவும் நன்றி சொல்வோம். ஒவ்வொரு நிலைகளிலும் கடவுள் நன்றியோடு நம்மை ஆசீர்வதிப்பார் என்ற உணர்வோடு இந்த நன்றி திருப்பலியிலே கலந்து கொள்வோம். நாம் ஏறெடுக்கின்ற ஒவ்வொரு நன்றி திருப்பலியும் கடவுளுக்கு உகந்ததாக மாற வேண்டும் என்றால் நீங்களும் நானும் பாவிகள் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மகதலா மரியா ஏற்றுக்கொண்டார்கள், மன்னிப்பை பெற்றார்கள், கடவுளுடைய பிள்ளையாக மாறினார்கள். நீங்களும் நானும் குற்றவாளிகள், பாவிகள், பலகீனர்கள் என்பதை ஏற்றுக்கொள்வோம். தெரிந்தும் தெரியாமல், அறிந்தும் அறியாமல் செய்த அனைத்து குற்றம் குறைகளையும் நினைத்து பார்த்து அவைகளுக்காக கடவுளிடம் மன்னிப்பை மன்றாடி தூய உள்ளத்துடன் நம்முடைய மன்றாட்டுக்களை இறைவன் ஆசீர்வதிக்கும்படியாக இந்த புனித பலியிலே பங்கெடுப்போம்.
உன்னதங்களிலே இறைவனுக்கு மாட்சிமை உண்டாகுக. உலகினிலே நல் மனத்தோர்க்கு அமைதியும் உண்டாகுக. புகழ்கின்றோம் யாமும் உம்மையே, வாழ்த்துகின்றோம் இறைவனே. உமக்கு ஆராதனை புரிந்து உம்மை மகிமைப்படுத்துகின்றோம் யா. உமது மேலா மாட்சிமைக்காக உமக்கு நன்றி நவுகின்றோம். ஆண்டவராயும் இறைவனே, இணையில்லாத விண்ணரசே, ஆற்றல் அனைத்தும் கொண்டு இலங்கும் தேவ தந்தை இறைவனே, ஏக மகனாக ஜெனித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவனே, ஆண்டவராயும் இறைவனே, இறைவனின் திரு செம்மறியே, தந்தையினின்று நித்தியமாக ஜெனித்த இறைவன் மகனே நீ, உலகின் பாவம் போக்குபவரே, நீரம் மீது இறங்குவீர். உலகின் பாவம் போக்குபவரே, எம்மன்றாட்டை ஏற்றருள்வீர். தந்தையின் வலத்தில் வீற்றிருப்பவரே, நீரம் மீது இறங்குவீர். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர். பரிசுத்த ஆவியுடன் தந்தை இறைவனின் மாட்சியில் உள்ளவர் நீரே. ஆமென். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. வழியில் என்ன கண்டாய் நீ மரியே எமக்கு உரைப்பாயே. உயிரோடுள்ள கிறிஸ்துபிரான் கல்லறை தன்னை கண்டேனே, உயிர்த்த ஆண்டவரின் ஒப்பற்ற மாட்சியும் கண்டேனே. அல்லேலூயா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
வாரத்தின் முதல் நாளன்று விடியற்காலையில் இருள் நீங்கும் முன்பே மகதல மரியா கல்லறைக்கு சென்றார். கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதை கண்டார். மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார். அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார். அங்கே வெண்ணாடை அணிந்த இரு வானதூதரை அவர் கண்டார். இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலை மாட்டிலும் மற்றவர் கால் மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் மரியாவிடம், அம்மா, ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார். இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபொழுது இயேசு நிற்பதை கண்டார். ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவரிடம், ஏனம்மாய் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று கேட்டார். மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம், ஐயா, நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் என சொல்லும், நான் அவரை எடுத்து செல்வேன் என்றார். இயேசு அவரிடம், மரியா என்றார். மரியா திரும்பி பார்த்து, ரபுனி என்றார். இந்த எபிரேய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள். இயேசு அவரிடம், என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை. நீ என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம், என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரா மாணவரிடம் செல்ல இருக்கிறேன் என சொல் என்றார். மகதல மரியா சீடரிடம் சென்று, நான் ஆண்டவரை கண்டேன் என்றார். தம்மிடம் இயேசு கூறியவற்றையும் அவர்களிடம் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். உள்ளதெல்லாம் தந்தவனே, உயிரோடு உள்ளவனே, உள்ளமெல்லாம் அள்ளி வந்தேன் போதுமா? நீ தந்ததெல்லாம் தருவதுதான் நியாயமா? நீ தந்ததெல்லாம் தருவதுதான் நியாயமா? உள்ளதெல்லாம் தந்தவனே, உயிரோடு உள்ளவரே, உள்ளமெல்லாம் அள்ளி வந்தேன் போதுமா? நீ தந்ததெல்லாம் தருவதுதான் நியாயமா? நீ தந்ததெல்லாம் தருவதுதான் நியாயமா? மலர்களையே கொய்து வந்தேன் மனதுருக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் உள்ளவரே. கனிகளையே கொண்டு வந்தேன் கனிவிரக்கம் கொண்டவரே, கனிவிரக்கம் கொண்டவரே. மலர்களையே கொய்து வந்தேன் மனதுருக்கம் உள்ளவரே, கனிகளையே கொண்டு வந்தேன் கனிவிரக்கம் கொண்டவரே. மணக்கும் வார்த்தையாவும் கனிகள் கொடுக்கும் வாழ்வும், மணக்கும் வார்த்தையாவும் கனிகள் கொடுக்கும் வாழ்வும் தந்து விட்டேன் ஏற்றிடுமே என்னவரே. உள்ளதெல்லாம் தந்தவரே, உயிரோடு உள்ளவரே, உள்ளமெல்லாம் அள்ளி வந்தேன் போதுமா? நீ தந்ததெல்லாம் தருவதுதான் நியாயமா? நீ தந்ததெல்லாம் தருவதுதான் நியாயமா? அப்பரசம் கொண்டு வந்தேன் அன்புருவே காணிக்கையாய், அன்புருவே காணிக்கையாய். அடியவரை ஊட்டிடுவாய் உமதுடலாய் மாற்றியதை, உமதுடலாய் மாற்றியதை. அப்பரசம் கொண்டு வந்தேன் அன்புருவே காணிக்கையாய், அடியவரை ஊட்டிடுவாய் உமதுடலாய் மாற்றியதை. அனுதின உணவாகும் கோதுமை மணி போல, அனுதின உணவாகும் கோதுமை மணி போல மாற்றிடுமே என்னையுமே என்னவரே. உள்ளதெல்லாம் தந்தவரே, உயிரோடு உள்ளவரே, உள்ளமெல்லாம் அள்ளி வந்தேன் போதுமா? நீ தந்ததெல்லாம் தருவதுதான் நியாயமா? நீ தந்ததெல்லாம் தருவதுதான் நியாயமா?
மலர்களையே கொய்து வந்தேன் மனதுருக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் உள்ளவரே. கனிகளையே கொண்டு வந்தேன் கனிவிரக்கம் கொண்டவரே, கனிவிரக்கம் கொண்டவரே. மலர்களையே கொய்து வந்தேன் மனதுருக்கம் உள்ளவரே. கனிகளையே கொண்டு வந்தேன் கனிவிரக்கம் கொண்டவரே. மணக்கும் வார்த்தையாவும் கனிகள் கொடுக்கும் வாழ்வும், மணக்கும் வார்த்தையாவும் கனிகள் கொடுக்கும் வாழ்வும் தந்துவிட்டேன் என்றிடுமே என்னவரே. உள்ளதெல்லாம் தந்தவரே, உயிரோடு உள்ளவரே, உள்ளமெல்லாம் அள்ளி வந்தேன் போதுமா? நீ தந்ததெல்லாம் தருவதுதான் நியாயமா? தந்ததெல்லாம் தருவதுதான் நியாயமா? தன்னை பலியாக தந்த தெய்வம் என் வாழ்விலே உறவாடும் நேரம் இது. தெய்வ நிலை பற்றி கொள்ளாமல் இறங்கி வந்து இணைகின்ற காலம் இது. தன்னை பலியாக தந்த தெய்வம் என் வாழ்விலே உறவாடும் நேரம் இது. தெய்வ நிலை பற்றி கொள்ளாமல் இறங்கி வந்து இணைகின்ற காலம் இது. வா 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 என் இறைவா, எந்த உயிராக உணர்வாக வா. வா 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 என் தலைவா, என்றும் நீங்காத நினைவாக வா. உன்னை பலியாக தந்த தெய்வம் என் வாழ்விலே உறவாடும் நேரம் இது. தேவநிலை பற்றி கொள்ளாமல் இறங்கி வந்து இணைகின்ற காலம் இது.
கரை தேடும் கனவாக நானும் இங்கே, அலையாக நிலையாக வா. ஆ, ஒளி தேடும் மலராக நான் சாகின்றேன், மறையாது குறையாது வா. எக்குறையும் என்னை அணுகாது, அக்கறையால் என்னை இழக்காது. எக்குறையும் என்னை அணுகாது, அக்கறையால் என்னை இழக்காது. மனம் தன்னை உனில் கண்டேனா, என்ன தவம் செய்தேன் நீ என்னில் வாசம் செய்ய, நான் உனக்காக உருவானேன். வா நீ வா, வா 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 என் இறைவா, எந்த உயிராக உணர்வாக வா. வா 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 என் தலைவா, என்றும் நீங்காத நினைவாக வா. தன்னை பலியாக தந்த தெய்வம் என் வாழ்விலே உறவாடும் நேரம் இது. தேவ நிலை பற்றி கொள்ளாமல் இறங்கி வந்து இணைகின்ற காலம் இது. ஊதாரி மகனாக நானும் இங்கே, மன்னித்து மனமாற்றவா. ஆ, திசை மாறி போகின்ற ஆளாகினே, இடமறித்து என்னை மீட்கவா. நீரின்றி வறண்ட நிலமாக, சுவாசமின்றி தவிக்கும் உயிராக, நீரின்றி வறண்ட நிலமாக, சுவாசமின்றி தவிக்கும் உயிராக, உனக்காக தவிக்கின்றேன் நான். என்ன தவம் செய்தேன் நீ என்னில் வாசம் செய்ய, நான் உனக்காக உருவானேன். வா நீ வா, வா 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 என் இறைவா, எந்த உயிராக உணர்வாக வா. வா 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 என் தலைவா, என்றும் நீங்காத நினைவாக வா. தன்னை பலியாக தெய்வம் என் வாழ்விலே உறவாடும் நேரம் இது. தேவநிலை பற்றி கொள்ளாமல் இறங்கி வந்து இணைகின்ற காலம் இது. நறுமண தைலத்தை கையில் ஏந்தி ஆண்டவர் பாதம் அமர்ந்தவளே, அடியவர் எமக்கு அடைக்கலம் கொடுத்து நாளும் எமை நீர் காப்பவரே. நறுமண தைலத்தை கையில் ஏந்தி ஆண்டவர் பாதம் அமர்ந்தவளே, அடியவர் எமக்கு அடைக்கலம் கொடுத்து நாளும் எம்மை நீர் காப்பவரே. அம்மா மகளே மரியாவே, அம்மா மகளே மரியாவே, உம்மை நான் பாடி புகழ்ந்திடுவேன்.
அன்பார்ந்த புனித மரிய மதலேனாளின் அன்பு பக்தர்களே, உங்களை எல்லாருக்கும் ஹாப்பி ஃபீஸ்ட் திருவிழா நல்வாழ்த்துக்கள். முக்கியமாக இந்த திருத்தலத்தின் பாசமான பங்கு தந்தை கிளமன்ராஜ் அவர்கள் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளுக்காகவும் அவரோடு இணைந்து பணிபுரிகின்ற இந்த ஊர் பெரியவர்கள், உடனுழைப்பாளர்கள் எல்லாருக்காகவும் வாழ்த்து சொல்லி முதலில் அவருக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்கின்றேன். ஹாப்பி ஃபீஸ்ட் சொல்கிறேன். சரி, நீங்கள் எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். எல்லாருக்கும் எவ்வளோ கனவுகள், ஆசைகள் இருக்குது. எல்லாரும் நலமாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்கள் எல்லாரையும், இங்கே இருக்கிற அருள் பணியாளர்கள், சகோதரிகள் எல்லாரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. சரி, நல்லா இருக்கு.
Hello hello.